வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்துக்குரிய மே மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த மே மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் சூரியனும் சுக்கிரனும் இணைவு பெற்றும் ரிஷபமனையில் குரு பகவான், அதாவது இந்த மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதன்படி ரிஷபமனையில் குரு பகவானும் கன்னிமனையில் கேது பகவானும் மனோகாரகனான சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகர மனையிலும் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாகவும் மீனமனையில் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்றிருக்காங்க. சோ இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது புதன் பகவான், அதாவது இந்த மே மாதம் பத்தாம் தேதி புதன் பகவான் மீன மனையிலிருந்து மேச மனைக்கும், சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கும், மே மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பயிற்சியாகிறார்கள். சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக் கொண்டு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மறைந்தாலும் தனது ஒன்பதாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதாவது பத்துக்குரியவன் பதினோராம் இடத்தை பார்க்கும்போது வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை தான். ஆனா இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில விரய சனி ஓடிக்கொண்டிருக்கிறதுனால அந்த விரயாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால வரவும் உண்டு, அதற்கு தகுந்த மாதிரி செலவும் உங்களுக்கு ஏற்படும். அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணுவது புத்திசாலித்தனம். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவது, சுப காரியங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்களில் ஈடுபடுத்துவது, அதே சமயத்தில் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் செலவு செய்வது, அதே சமயத்தில் அந்த குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிகிறது அல்லவா, அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அந்த உங்க ராசியிலேயே பாத்தீங்கன்னா ராகு பகவானும் புதனும் செவ்வாயும் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசியிலேயே ஒரு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவு எடுப்பது தான் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் செவ்வாய் எங்க இருக்கார் அல்லவா, கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு காண்பிக்கும். அதே சமயத்தில் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்தாலும் மற்றவர்களுடன் பேசும் போதும் இந்த ஆக்ரோஷத்தன்மையை குறைப்பது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அந்த சுக்கிரனுங்கிறது எட்டுக்குரியவன் அல்லவா, அட்டமாதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்து வந்து விலகும். அப்போ அதை பெருசுப்படுத்தாமல் இருப்பதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்வதும் உங்களுக்கு சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சூரியனும் அங்கு சேர்ந்திருக்கார். அப்போ எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணைவு பெற்று குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ஆறு எட்டு என்பது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா. அப்ப பணம் சார்ந்த விஷயத்திலும் பணம் டீல் பண்ணுகின்ற விஷயத்திலும் உங்களுடைய வாக்கு கொடுக்கும் போதும் சரியான விதத்தில் கொடுப்பது சிறப்புங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடம் உங்க ராசினன் வந்து அமரப் போகிறார். அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல வந்து அமரப் போகிறார். அப்ப மூன்றாம் இடம் வலுப்பெறப் போகிறது. பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், ஒரு சிலருக்கு நிறைய டிராவல் செய்யக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய இசை சம்பந்தப்பட்ட துறையில், எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் தன்மையை, அதாவது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். என மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மே பத்தொன்பதாம் தேதி ஆட்சி பலத்துடன் வலிமையாக வந்து அமரப்போகிறார். அதே சமயத்தில் சூரியனும் வந்து அங்க அமர இருக்கின்ற காரணத்தால மூன்றாம் இடத்தின் மூலமாக சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்துக்கள் சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கும் ஏதுவாக உள்ள ஒரு மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். இதுவரைக்கும் ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல, ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், ஆனா பணம் இருக்கிறது, வாங்க முடியல, கரெக்டான லொகேஷன் அமையலை என்று இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் தன்னுடைய பிற்பகுதியில நீங்கள் நினைத்தவாறு வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் ஒரு விவசாயம் சார்ந்த விஷயத்துல கூட ஏதோ ஒரு அலைச்சல் திருச்சலாகவே இருந்தது. இந்த மாதம் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கலையே, விளைவித்த பொருள்கள் ஒரு மாதிரியாக தான் இருந்ததுன்னா இந்த மாதம் நிச்சயமாக இறுதியில உங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபத்தை காணக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய விஷயமும், குழந்தை என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்களோ அந்த ஆசைப்பட்ட கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தடை தாமதத்தை கொடுத்தது, ஒரு செலவு வைத்துக் கொண்டிருந்தது, அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தோம்னா சக்சஸ் அடையக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. தகப்பன் தகப்பன் சார்ந்த விஷயத்துல தொந்தரவு பிரச்சனையாக இருந்தது. நாம் ஒண்ணு சொன்னா அவர் ஒண்ணு செய்கிறார், அல்லது அவருடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே தொந்தரவு பிரச்சனையா இருந்தது, செலவு வைத்துக் கொண்டிருந்தது. இந்த மாதிரியான தகப்பன் தகப்பன் வைகாரம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த குழப்பங்கள் இந்த மாதத்தில் முடிவுக்கு வரக்கூடிய தன்மை. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்காமல் அங்கு கேது இருந்து ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? ஆனா இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியில பாத்தீங்கன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் தனது ஐந்தாம் பார்வையாக அந்த ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப அந்த தடைகள், திருமண தடை விலகக்கூடிய காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டு தொழிலையும் ஒரு சில பிரச்சனை இருந்தது, கணக்கு வழக்கு சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை இருந்தது, சமூகத்தில் நான் எத்தனை தான் நல்லது பண்ணாலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு இடையூறு இருந்தது, ஒரு நட்பெயர் எடுக்க முடியல அப்படின்னு இருக்கின்ற மீனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல கௌரவத்தையும் ஒரு புகழும் சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய அந்தஸ்து கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கிறது. அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் கூட இப்போ அரசு எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற தன்மை, அல்லது அந்த ப்ரமோஷனுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று தனக்கு எட்டாம் இடத்துல போய் மறைகின்ற காரணத்தால ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையாக, ஒரு வழக்காக இருந்தது, ஒரு வலியாக இருந்தது, ஒரு வேதனையாக இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் மே பத்தொன்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு விடிவு கிடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. பணம் கொடுத்து லாக்காக இருந்தவர்கள் எல்லாம் அந்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் அந்த இந்த ஷேர் மார்க்கெட்ல அல்லது எங்காவது பணம் இழந்தது கூட மீ அது மீட்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே நல்லா இருக்கு. அதே சமயத்தில் குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் அல்லவா, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்த அழுத்தங்கள் விலகி, என்னதான் அழுத்தம் இருந்தாலும் நமக்கு ஒரு லாபம் கிடைக்குதே, நமக்கு ஒரு தனம் வருதே, அதற்கு நம்ம சாட்டிஸ்பாக்சன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு மனதில் ஏற்படுத்தும். அதே சமயத்தில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட யோகங்கள் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. உயர்கல்வி படிப்பதற்கு, வெளிநாட்டில் படிப்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு தென்படும். அல்லது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு வெளியில போய் படிப்பதற்கான வாய்ப்புகளின் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருக்கிற, பட் அதுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு பேட்டன்ட் பண்ணணும்னு இருக்கிற அல்லது ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கான ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக இந்த மாதம் அதற்குண்டான தன்மைகள், அதற்குண்டான அந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளான் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள். அதே சமயத்தில் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா எங்க உட்கார்ந்து இருக்காருன்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். உங்களுடைய முயற்சியால தொழிலை விரிவுபடுத்துவது, உங்களுடைய முயற்சியால ஒரு இடமாற்றம் ஏற்படுத்திக் கொள்வது, இது எல்லாமே உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறதுனால நீங்கள் எந்த வியாபாரமாக இருந்தாலும் அல்லது எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, நல்ல நல்ல பணியாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, ஊழியர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மதிநுட்பம் இருக்கக்கூடிய ஊழியர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அவர்களின் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால விரயங்களை கொடுக்கும். ஆனால் அந்த விரயங்களை சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது என்பது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மறைகிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக மனம் ரீதியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.